வணக்கம். இது ஞானக்கலை 64 ஜோதிடம். ஸ்ரீ அகத்தியர் சித்தர், ஸ்ரீ திருமூல சித்தர் ஜோதிடக்கூடம், மதுரை 6369111846. 1-1-2025 புத்தாண்டு நற்பலன்கள் தேசத்திற்கும் உலகத்திற்கும் உலகவாழ் இந்திய மக்களுக்கும் இது உரித்தாகுக. அகத்தியருடைய அருள்வாக்கு. அகத்தியர் சீடன் எம்.ஆர். திவாராஜா ஜோதிடர் எம்காம். பாரப்பா பரமசிவன் அருளால் பொன்னான புதன்கிழமை புத்தாண்டு உதயம் தானே. சீரப்பா நில உலக மாந்தர் வேந்தர் சாந்தர் ஒன்று கூடி ஜெகத்தில் கலகம் தவிர்ப்பார் சமாதானம் செய்வாரே. கூரப்பா குலதெய்வ அருளால் அவரவர் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி தொழில் வருவாய் முன்னேற்றம் கூடிடுமே. தாரப்பா கழனி வயல் விளைச்சல் அதிகரிக்கும், காசு பணம் சேமிப்பு சேரும், விலைவாசி குறையும். வாரப்பா வார்குழல் மங்கை பாகன் அருளால் வளமான எதிர்காலம் இவ்வாண்டு நாட்டிற்கும் வீட்டிற்கும் உயர்வு மென்மேலும் தொடருமே. சில காலம் சீரப்பா காற்று திசை மாற்றம் கண்டிடுமே. சிறப்பில்லை வடகிழக்கு தென்கிழக்கு பருவமழை அதிகம் தானே. பல நோய் பரவும் மருத்துவத்தால் தேர்ச்சி காணும். பார் மீதில் வெள்ளம் வந்து புகும் அச்சுறுத்தும் அவை மீட்பு பணியில் நீங்கும். கலகம் நீங்கி புதிய திட்டங்கள் தொழில் முன்னேற்றங்கள் கைகூடும். களிப்பான மக்கள் வாழ்வில் கவலை தீரும். சில காலம் ஆட்சியில் குழப்பங்கள் உலகினில் வந்து நீங்கும். சிறப்பான புவி மக்கள் நன்னிலை அடைவாரே. வளமான எதிர்காலம் இவ்வாண்டு உயிர் தொழில் பயிர் தொழில் முன்னேற்றம் மிக மிகவே. உள்ளத்தில் இல்லத்தில் பெரியவர் பெற்றோர் உத்தமமான பிள்ளைகள் கல்வி வளர்ச்சி மேல் களிப்பாக காண்பாரே. இல்லத்தில் இளைஞர்கள் யுவதிகள் காதல் மனமும் கைகூடும், திருமணமும் கைகூடும். தொழில் முன்னேற்றம் பதவி உயர்வு அனைவருக்குமே ஏற்றமாகும். இன்பமான இயல்பு வாழ்வில் வருவாய் மிகையான வருமானம் சேர்ந்து சேமிப்பு கைகூடும். நல்லதொரு புத்தாண்டு பலவிதமான பாக்கியங்கள் அடைவீரே. நலமான மங்கை ஒரு பாகன் அருளால் அகத்தியன் யான் அருள்வாக்கால் சீடனுக்கு பகிர்ந்தேனே. இந்த உலக மக்களுக்கும் நாட்டு மக்களும் நலம் பயக்க புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பொதுவாக இந்த ஜாதக கிரக அமைப்பில் கட்டமைப்பில் சந்திரமங்கல ராஜயோகம், சூரியமங்கல ராஜயோகம், செவ்வாய் மங்கள ராஜயோகம் என்றெல்லாம் சொல்லப்பட வேண்டும். ஆகவே இந்த ஜாதகத்தினுடைய கிரக அமைப்பில் 1-1-2025 இந்த கிரக பலன்களை அகத்தியருடைய அருள்வாக்கால் அகத்தியர் சீடனாகிய எம்.ஆர். திவாராஜா இன்று நான் பதிவு செய்தேன். பரமசிவனுடைய அருளால் இனிதாக புத்தாண்டு மலர்கிறது. பொன்னான புதன்கிழமை ஆகும். ஆகவே இதனுடைய விளக்கம் நான் அடுத்த காணொலியில் தொடர்ந்து பகிர்வேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து இந்த காணொலியை கண்டு மகிழுங்கள், பயனடையுங்கள். அவரவர் இல்லத்திலும் ஆலயத்திலும் தீபம் ஏற்றி இறைவனை வழிபடுங்கள். நன்றி, வணக்கம்.